ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்துவது குறித்து தேர்தல் ஆணையம் முடிவு செய்யும் என்று தமிழ்நாடு தலைமை தேர்தல் அலுவலர் அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் கிரேஸ் பச்சா முன்னிலையில் வாக்காளர் பதிவு அலுவலர் மற்றும் உதவி வாக்காளர் பதிவு அலுவலர்களின் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட தமிழ்நாடு தலைமை தேர்தல் அலுவலர் அர்ச்சனா பட்நாயக் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலை சீர்பார்க்கும் பணி நடைபெற்று வருகிறது எனவும், மாவட்டங்களில் நடைபெற்ற வாக்காளர் பெயர் சேர்ப்பு முகாம்களில் ஏராளமான இளைஞர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு பெயர் சேர்க்கைக்கான படிவங்களை பூர்த்தி செய்து சமர்ப்பித்துள்ளனர் எனவும், குறிப்பாக பெரம்பலூர் மாவட்டத்தில் அதிகபட்சமாக எட்டாயிரம் இளம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இறந்துவிட்ட நிலையில் அந்த தொகுதி காலியாக இருப்பதாக மத்திய தலைமை தேர்தல் அலுவலகத்திற்கு தகவல் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்த காலியாக உள்ள அந்த தொகுதியில் இடைத்தேர்தல் நடத்துவது குறித்து இந்திய தேர்தல் ஆணையம் முடிவு செய்யும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.